இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, கல்பாசி, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ 2 வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணினதும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து தண்டோடு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்க்கும்போது வாசம் நல்லாயிருக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டு 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தால் வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வெஜிடபிள் குருமா பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.